நளினிமா பற்றி சொல்லணும்னா அவங்க வந்து கருமாரியோட செல்ல குழந்தை அவங்க அப்படிதான் அப்படி தான் எடுத்துக்க முடியும் அவங்கள பாரதிமா வந்து இன்னொரு குழந்தை அது அதனால ரெண்டு குழந்தைங்களும் வந்து இன்னைக்கு கருமாரியம்மன் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை வந்து நடத்த போகிறாங்க கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கருமாரியம்மன் கோயில் தான் எனக்கு எல்லாமே ஏன்னா எங்கள் கல்யாணமே இங்கே தான் நடந்தது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இங்கே தான் கல்யாணம் நடந்தது வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து எங்கள் கல்யாணம் நாளிக்கி இங்கே வந்துட்டு போவோம் பூஜை தொடங்கணும்னு கூட தெரியாது எல்லாமே அந்த கருமாரி சொல்லி இந்த கருமாரி வந்து எங்கெல்லாம் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு நான் நள்ளி மாட்டை பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு வாரம் பண்ணக்கூடாது இந்த விளக்கு பூஜை அப்படின்ட்டுன்னு ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மடிப்பூச்சை கேட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்படி கூடவே வந்துகிட்டு இருக்காங்க நான் எங்கே போனாலும் என் கூடவே வந்துகிட்டு இருக்காங்க இன்றைக்கி வந்து நந்தினி வந்து வீட்டில் இறங்குறா எங்கள் வீட்டில் கூட ஒருத்தி வரா நான் சொல்கிறேன் என்ன நீ தனியாக வந்துக்க வந்தோம் எங்கள் இங்கே இன்னொருத்தி எங்கே அப்படின்னு யார்மா வந்தால் இல்லை உன்னோட பாவடை சட்டைப் பூட்டி ஒருத்தி உள்ளே வந்தா பாப்பா அப்படின்னு கேட்குறேன் அதனால கடவுள் வந்து என்னோட நடந்துக்கிட்டே இருக்காங்கன்றது வந்து நான் நிதர்சனமான நாங்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனலில் நான் பேசும்பொழுதும் அந்த இதும்போது அத்தனை பேர் வந்து அந்த மடிப்பிச்சைக்கு அப்புறம் உங்களுடைய ரெஸ்பான்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப நிறைய ராகுகேத்து தோஷ நிவர்த்தி சூரியனுடைய தோஷ நிவர்த்தி சுக்கரனுடைய தோஷ நிவர்த்தி இப்படி நவகிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த திருவேற்காடு ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு உள்ள பிரார்த்தனை நல்லா பண்ணிக்கோங்க எல்லாமே நடக்கும் கண்டிப்பா நடக்கும் அதுக்கு நான் தான் சாரிச்சு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை வேணும்னு சொல்லுங்க நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சொன்னது வந்து அது வந்து உண்மைதான் ஏன் அப்படி சொல்றேன்னா எனக்கும் பாரதிமாக்கு மத்திரம் எனக்கும் பாரதிமாக்கு மத்திரம் தெரிஞ்ச ஒரு விஷயம் இப்போ வரலும் நாங்க அத நன்றி மாத்த நம்ம சொல்ல கிடையாது நீங்க சொன்னீங்களா நானும் அவங்க சொல்ல கிடையாது என்ன அப்படின்னா இப்போ நம்ம நூத்தி எட்டு சுமங்கலிகள் இன்னைக்கு ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த திருவிளக்கு பூஜை சிறப்பாக திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக நாங்கள் இதை எடுத்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நல்லிமாவும் நானும் கலந்து பேசினோம் சரி இதை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி சாயங்காலம் இந்த ஆறு மணிக்கு விளக்கு பூஜை இங்கே சிறப்பாக நடக்க போகுது ஸோ இதில் வந்து நாங்கள் எதுவுமே பிளானே பண்ணலை ஆனா எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா சோ இந்த ஆரம்பம் வந்து யார் ஆரம்பிச்சது அப்படின்னா நல்லிமா தான் சொல்லுங்கம்மா எப்படி நம்ம இந்த விளக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணோம் ஏன்னா இது வந்து என்ன சொல்றது அவ வந்து ஆசையா பண்ணிக்கிறாங்க அவங்க எங்கள் அம்மா வந்து ஆசையாக பண்ணிக்கிறாங்க ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மடிப்பிச்சை கேட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்படி கூடவே வந்துக்கிட்டு இருக்காங்க நான் எங்கே போனாலும் என் கூடவே வந்துகிட்டு இருக்காங்க இன்றைக்கி வந்து நந்தினி வந்து வீட்டில் இறங்குறா எங்கள் வீட்டில் கூட ஒருத்தி வரா நான் சொல்கிறேன் நீ என்ன நீ தனியாக வந்திருக்க வந்தவன் எங்கள் இங்கே இன்னொருத்தி எங்கே அப்படின்னு யாருமா வந்தால் இல்லை உன்னோட பாட சட்டை பூட்டி ஒருத்திக்குள்ளே வந்தா பாப்பா அப்படின்னு கேட்குறேன் அதனால் கடவுள் வந்து என்னோட நடந்துக்கிட்டே இருக்காங்கன்றது வந்து நான் நிதர்சனமான உண்மை அவன் வந்து வெள்ளிக்கிழமை மடிப்பு சாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி வருது அஞ்சாவது வெள்ளி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்ட உடனே நான் திருப்பி நான் வந்து பாரதி கிட்ட கேட்டேன் என்ன அப்படின்னு அப்போ வளர்மா கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க என்ன திருப்பி வந்துகிட்டே இருக்கிறாள் என்ன பண்ணலான்னு ஒன்று அஞ்சாவது வெள்ளிக்கிழமை ஃப்ரீயாக இருக்குமா நீங்கள் வேணால் விளக்கு பூஜை பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதாவது அவ்வளோ பிரகாசமா பாருங்க உன்னோட லைஃப் பாருங்க இனிமேல் எல்லாரோட லைஃபும் வந்து பிரகாசமா இருக்க போதும்ன்றதுக்கு இது ஒரு சான்று இது ஆக்சுவலி அப்புறம் நாங்கள் கேட்டோம் வளரமாட்டேன் அந்த டேட் இருக்கா உடனே இருக்குமா உங்களுக்காக வெயிட் பண்ற மாதிரி இருக்குது பாருங்க நீங்க பண்ணிக்கோங்கன்னாங்க உடனே நாங்க வந்து களத்தில் இறங்கிட்டோம் இதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டா இறங்கிட்டேன் நான் வந்து இது பார்க்கலாம் ஏன்னா ஆகஸ்ட் பிப்டீன் இல்லையா கொஞ்சம் எனக்கு வேலையெல்லாம் இருக்கணும்னா எல்லா வேலையும் தள்ளி போடு இல்லாட்டி அதுவே தள்ளி போயிடும் நீ கவலைப்படாத நம்ம இன்னைக்கு பெருசா கிராண்டா பண்ணுறோன்னுட்டு இத வந்து கிராண்டா பண்றதுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் அதுவும் முதல்ல எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் நிறைய வந்து ஆசையா பண்ணிக்கிறாங்க கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு அப்படின்னா பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அங்கன்னு அர்த்தம் அதாவதுல நிறைய பேருக்கு என்ன வருத்தம்னா மொத்தமே நூற்றி எட்டு டோக்கன் தான் வளர்மதி அம்மாட்ட நாங்க சொன்னோம் நூத்தி எட்டு பேருக்கு நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இந்த டோக்கன் இப்படிங்கறத நிறைய பேருக்கு வருத்தமும் கூட என்கிட்ட திரும்பவும் வந்து கேட்டாங்க டோக்கன் கிடைக்குமா கிடைக்குமான்னு அப்போ உடனே நான் வளர்மதி அம்மாட்ட கூட கேட்டேன் நல்லிமாவும் என்கிட்ட சொன்னாங்க இன்னொரு நூத்தி எட்டு பண்ணிடலாமே அப்படின்னாங்க எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பண்ணணும்னு தான் ஆனா இப்ப திருப்பணி நடக்கிறதுனால இந்த இடத்துல இடம் பத்தல அப்படிங்கும்பொழுது ஒரு நூத்தி எட்டு மட்டும் இப்போ நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம் உங்களுடைய ஆதரவோட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கருமாறிக்கு சீக்கிரம் ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படிங்கிறத எங்களோட ஆசை நம்ம எட்டு கூட ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணலாம் இடையின் இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் நூற்றி எட்டு மட்டும் பண்ண வேண்டியிருந்தது எங்களுக்கும் நிறையா செய்யணும் உங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆவல் கண்டிப்பாக இருக்கு முடியாதவங்க இந்த நேரில் அதாவது நேரில் வந்து கலந்துக்க முடியாதவங்க நம்ம பதிவில் வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காலையில் போதே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோடு தான் ஏந்துக்கிறோம் நைட்டு படுக்க போகும்போது ஒரு புது பிரச்சனையோடு படுக்கிறோம் சரி ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க அண்ட் ஆன்மீகம் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எல்லா கோவில்களுக்கும் உங்களால் முடிஞ்சது ஏதாவது சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க அந்த கோவிலுக்கு என்ன தேவைன்னு பாருங்கள் அந்த தேவைகளை அறிந்து நீங்கள் செய்யுங்க அண்ட் நம்மளுடைய இந்த திருவேற்காடில் நடக்கக்கூடிய திருப்பணி என்ன அப்படின்னா எல்லாம் கருங்கல்ல பண்ணுறாங்க அதுவும் நம்ம வந்து நம்ம அரங்காவலர் அம்மா வளர்மதி அம்மாவோட உட்காந்து நாங்கள் பேசும்போது ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது நாங்களே இங்கே வந்து நளினிமா சில விஷயங்கள் என்கிட்ட சொல்லுவாங்க நளினிமாவுக்கு கருமாறி தான் எல்லாமே காலையில் எந்தருந்து நைட்டு தூங்குறதுலேருந்து ஏன்னா நானே அவங்க வீட்டுக்கு போய் பூ கொடுத்தா கூட அம்மா இந்த அம்மா போட்டுக்கானா எந்த அம்மாட்ட கொடுக்குறாங்கன்னு திரும்பி பார்த்தா அம்மன் போட்டோக்கு அம்மா நீ போட்டுக்கோ அப்படின்னு ஏன்னா இவங்களுக்கு ஜாதி பூ ரொம்ப பிடிக்கும் நான் வாங்கிட்டு போனால் அவங்க முதல்ல அம்மனுக்கு தான் போடுவாங்க இல்லாடி எங்கள் அம்மா போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ நிறைய விஷயங்கள் நான் அம்மாட்ட க நளினி பேசும்பொழுது தான் இந்த கோவிலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சரி நம்மளால் என்ன முடியுமோ அதை மக்களுக்கு சொல்லி இந்த கோவில் திருப்பணி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் நிறைய பேர் இது எதுக்கு இவங்க எடுத்து செய்யணும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம் உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை செய்யுங்க ஏன்னா மனிதனினுடைய வாழ்க்கை பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம பாவம் பண்ணாமல் இருக்கவே முடியாது எல்லாருமே நம்ம பாவம் பண்ணிட்டு தான் இருப்போம் நம்மளுடைய இறப்பு வரைக்கும் அது இருக்கும் ஸோ அடுத்த ஜென்மம் நம்ம எடுக்கும் பொழுது இப்படிப்பட்ட திருப்பணிகள் நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா ஒரு கருங்கல்ல வந்து ஒரு கர்ப்பகிரகம்னா அதுவும் இந்த நூற்றாண்டுல இப்ப அது நம்ம நினைச்சே பார்க்க முடியாது பட் இந்த கோவில்ல அந்த கருங்கல்ல தான் பண்றாங்க அவ்வளோ நம்ம வந்து ஒரு சிரத்தையா அவங்க பண்ணும் பொழுது நம்மளும் கூட ஒரு சப்போர்ட் பண்றோம் அவ்வளவுதான் இல்லையா கண்டிப்பா மத்தியமா ஒரு விஷயம் சொல்லணும் இப்போ நளினிமா சொன்னாங்க இல்லைங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன என்னோட சிஸ்டர் வீட்டுக்கு போன கூட வந்துட்டு ஒரு பாவடை சட்டை போட்டு பாப்பா வந்ததுன்னு அவங்க சொன்னது வந்து அது வந்து உண்மைதான் ஏன் அப்படி சொல்றேன்னா எனக்கும் பாரதிமாக்கு மாத்திரம் எனக்கும் பாரதிமாக்கு மாத்திரம் தெரிஞ்ச ஒரு விஷயம் இப்போ வரலாம் நாங்க அது நளினிமாட்ட நம்ம சொல்ல கிடையாது நீங்க சொன்னீங்களா அவங்க சொல்ல கிடையாது என்ன அப்படின்னா இப்ப நம்ம நூற்றி எட்டு சுமவழிகள் பூஜைன்றது மட்டும் திருவிளக்கு பூஜைன்னா எல்லாருமே அதில் வந்து கலந்துக்கலாம் கலந்துக்கலாம் அப்போ எல்லாரும் இது பண்ணும்போது டக்குன்னு நான் பாரதி மாட்டேன் காலையில என்ன சொன்னேன்னா அம்மா இப்போ காலையில பதினோரு மணி பூஜை முடிச்சுட்டு வந்து அவங்களுக்கு நான் போன் பண்றேன் அம்மா ஒரு ஏழு கன்னி தேவதைகளோ இல்லை ஒன்பது கன்னி தேவதைகளையோ நாம வந்து உட்கார வச்சு பூஜை பண்ணலாமா இது வந்து உங்களுக்கு ஆமா ஆமா பண்ணலாமா எப்படி திடீர்னு எப்படி அது வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொன்னாங்க அம்மா நீங்க அதை பத்தி ஒண்ணும் இல்லம்மா அது அம்பாலோட உத்தரவு இது அம்பாலோட உத்தரவை வந்து நம்ம தலைவணங்கி நம்ம அதை ஏத்துக்கிட்டு செய்யணும் அது அம்பால் சொல்லிட்டு அல்லம்மா வந்து அது வந்து நடத்திடுவாமா நீங்க அத பத்தி ஒன்னும் இது இல்லாம அப்புறம் அவங்க கிட்ட சொல்லிட்டு நான் வந்து அதுக்கான வேலைகளில் வந்து இறங்கினேன் அப்போ ஏழு தீவிரமாகாத கன்னி பெண்கள் வந்து வேணும் அந்த இடத்துல உட்காரணுன்றது அம்பாள் கருமாரியோட காவல் தெய்வங்கள் எல்லையில் ஏழு பேர் இருக்காங்க அப்போ எப்பவுமே சொல்லுவாங்க நம்மளுக்கு இங்கே எல்லை தெய்வங்கள் வந்து இருக்காங்க அம்பாவை சுற்றி இருக்காங்க ஒருவேளை அவங்க அவங்களும் இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து ஆசைப்பட்டிருப்பாங்க கூட இருக்கு அவங்களும் வந்து பார்க்கணும் கடுமாறிட்ட வரணும் இந்த ஆடி வெள்ளியில் அவங்களுக்கும் ஒரு தாம்பூலம் கொடுக்கணும்னு இருக்கும் இல்லையா அதனால இன்றைக்கி வந்து ஏ ஏழு பெண்களோ இல்லை ஒன்பது திருமணமாகாத கன்னி பெண்கள் வச்சு இன்னைக்கு ஒரு பூஜை பண்ண போறோம் அது நல்லிமாவோட ஆசை நிறைய இல்ல கூட வர நான் சொல்றேன் யார் அந்த குழந்தை யார் வர கூட முடியாது நான் வந்து உங்களுக்கு வந்து இது சொல்லும்போது போது நீங்க ஒரு மாதிரி திணறிட்டீங்க அது ஒண்ணுமே புரியல கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா அப்படியே ஆயிட்டீங்க அத நாங்க பாக்கணும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க ரெண்டு பேரும் இந்த பிளான் நாங்க பண்ணல இந்த இந்த நிகழ்வு வந்து ஒன்பது கன்னி பெண்கள் தானம்மா ஏழு கண்ணி பெண்கள் அதனால கன்னி பெண்களையும் சேர்த்து இன்னைக்கு வந்து விளக்கு பூஜையில கருமாரி அம்மன் வந்து ஏத்துக்கிட்டாங்க அது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் இன்னொன்னு என்னன்னா இன்னைக்கு வந்து நாங்க ட்ரெஸ் கோடு வந்து க்ரீன் போடணும் நானும் நல்லிமாவும் தான் பிளான் பண்ணுவோம் என்கிட்ட கேட்டாங்க என்ன கலர் பண் பண்ணலாம் நான் சொன்னேன் சரிம்மா கிரீன் அப்படின்ட்டுன்னு பட் பூர்ணிமாவும் இன்னைக்கு க்ரீன்ல வந்திருக்காங்க நாங்க உடனே ஐயோ நம்ம சொல்லவே இல்லையா வந்திருக்காங்களேன் இன்னைக்கு வந்துருக்கேன் வந்து சொல்லாம அவங்கவுங்க எல்லாருமே பச்சையில வந்திருக்காங்க இதெல்லாம் பார்க்கும் பொழுது தெய்வம் வந்து இருக்கா இல்ல தெய்வம் எப்படி பேசும் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான அனுபவங்களை வந்து உணரும் பொழுதுதான் தெரியும் இந்த விளக்கு பூஜை பண்ணும் பொழுது நள்ளிமாட்ட நம்ம பேசிட்டு இருக்கும்போது நானும் நல்லிமாவும் டிஸ்கஸ் பண்ணும்போது அம்மா வந்து சொன்னாங்க கண்டிப்பா நீ வந்து பூர்ணிமாவையும் நம்ம வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையாம்மா ஆமாம் கண்டிப்பா உம் கூப்பிடணும்னு சொன்னோம் என்னென்னா மாமா வந்து சின்ன வருஷத்துல நாங்கள் நல்ல ஃப்ரெண்டுனா எங்கேயோ பார்ப்போம் பேசுவோம் அவ்வளோதான் இப்போ எங்களோட ஸ்பிரிச்சுவல் கேங்கோட சேர்ந்து இப்போ அவங்க வீட்லேயே சாரே கேட்குறாரு என்னம்மா அடுத்து எந்த போக போகிறீங்க அந்த மாதிரி ஆகிட்டோம் இல்லை எனக்கு இவ்வளோ வருஷத்துல இப்போ தான் அந்த ரியலைசேஷன் வந்துருக்கு அம்மா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கருமாரியம்மன் கோயில் தான் எனக்கு எல்லாமே ஏன்னா எங்கள் கல்யாணமே இங்கே தான் நடந்தது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இங்கே தான் கல்யாணம் நடந்தது வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து எங்கள் கல்யாணம் நாளைக்கு இங்கே வந்துட்டு போவோம் ஸோ இங்கே வந்து விளக்கு பூஜை பண்ணுறேன்னு சொல்லும்போது பார்த்தி மாதம் சொல்லும்போது நான் வந்து இங்கிட்ட ஜஸ்ட் வரீங்களான்னு கேட்டாங்க நான் வேறு ஒன்றுமே சொல்ல நான் வரேன் இன்னைக்கு அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே வந்து அதாவது ஒவ்வொருத்தரும் நீங்கள் வாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லும்பொழுது அவங்க எந்த தரங்களும் சொல்லாமல் அதுக்கு என்ன நாங்கள் வந்து கலந்துக்கிறோன்னு சொன்னாங்க ஸோ எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கிட்டு இங்கே எல்லோரும் வந்தது அண்ட் வளர்மத்தி அம்மாவோட சப்போர்ட்டு அண்டு அதாவது ஒரு கைடன்ஸு வளர்மதி அம்மா ஒரு கோவில் ஆ ஒரு கோவில்ல நம்ம வந்து ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான பொறுப்பு அது எப்படி பண்ணணும் எல்லாம் ஏன்னால் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு மாதிரி முறைகள் இருக்கும் வீடுகளில் ஒரு ஒரு மாதிரி முறைகள் இருக்கும் ஸோ எங்களுக்கு முழுமையாக ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்தது வளர்மத்தி அம்மா தான் ஸோ எல்லாருக்குமே நல்லிம்மாவுக்கு தேங்க்ஸ்

நீங்க துவைக்க வச்சு இன்னைக்கு நடத்த போறீங்க அதுக்கு முதல்ல திருக்கோயில் சார்பில் உங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நளினிமா பத்தி சொல்லணும்னா அவங்க வந்து கருமாரியோட செல்ல குழந்தை அவங்க அப்படிதான் அப்படிதான் எடுத்துக்க முடியும் அவங்கள பாரதிமா வந்து இன்னொரு குழந்தை அது அதனால ரெண்டு குழந்தைங்களும் வந்து இன்னைக்கு கருமாரியம்மன் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை வந்து நடத்த போறாங்க நூத்தி எட்டு சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த சுமங்கலிகளுக்கான அந்த தாம்பலத்தை அவங்க திருக்கரத்தால கொடுக்க போறாங்க அது மாத்தம் இல்லை இன்னைக்கு அந்த திருவிளக்கு பூஜையில வந்துட்டு இந்த திருவிளக்கு பூஜையில நமக்கு என்ன பயன் அப்படின்றத பத்தி பாரதியம்மா வந்து பேச போறாங்க நளினிம்மா வந்து அவங்க அவங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கருமாறி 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 அதை எங்களோட வாக்கு அது உண்ணுவதும் உறங்குவதும் உயிரோடு இருப்பதும் உண்ணாலே அப்படிங்கிற மாதிரி நள்ளிமாக்கு வந்து உட்காந்தாலும் நின்னாலும் எழுந்திரிச்சாலும் சாப்பிட்டாலும் கர்மாரி அம்மன் தான் அவங்களுக்கு கர்மாரி அம்மனோட பரிபூர்ண ஆசிர்வாதம் பாரதி பாரதியம்மாக்கும் அம்பாள் கொடுப்பா அதுக்கு அம்பாலோட ஆசிர்வாதமும் நாங்க அவங்கள வாங்க வணக்கம் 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 ரொம்ப சந்தோஷம் அதாவது எங்க அம்பாள் வந்து சீக்கிரமா திருப்பணியெல்லாம் நல்லபடியாக நல்லபடியா முடிஞ்சு அவளோட இடத்துல உட்காரணுன்னு ரொம்ப ஆசைப்படுறேன் ஸோ அதுக்காகவும் நாங்கள் வந்து முதல் வெள்ளிக்கிழமை வந்து நான் அடிப்பு ஏந்தி அவளுக்கு வேண்டியதை எல்லாம் சமர்ப்பணம் பண்ணினேன் இன்னும் நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய தெரியாமல் இருக்கிறாங்க சீக்கிரமாக அவங்க எல்லாரோட ஆதரவும் ஆசிர்வாதமும் இருந்து நிறைய வேணும்னா தயவு செய்து எங்கள் அம்மனுக்கு சீக்கிரமாக கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு உங்கள் எல்லாரோடைய உதவியும் நான் வந்து அம்பாள் சார்பாக நான் எடுத்துக்கு வைக்கிறேன் பிரார்த்தனை நல்லா பண்ணிக்கோங்க எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக நடக்கும் அதுக்கு நான் தான் சாதிச்சு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை வேணும்னு சொல்லுங்கள் நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் முதல் வாரம் ஆடி முதல் வாரம் வந்து அதுக்கு முன்னாடி நளினிமா வந்து சொன்னாங்க அம்பாளுக்கு வந்து நான் எப்படியாவது மடிப்பு எடுக்கணும் என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது அது எதேச்சி அமைஞ்சது ஆடி முதல் வாரத்தில் வந்து அப்புறம் இங்கே வரும்போது நாங்கள் எதுவுமே பிளான் இல்லாமல் வந்தோம் ஸோ எல்லாமே கருமாரி அம்மன் வந்து அவங்க பிளான் படி இங்கே எல்லாமே நான் நடந்தது அந்த விளக்கு பூஜை முதல்ல நான் நளினிமாலாம் அன்றைக்கி எனக்கு விளக்கு பூஜை தொடங்கணும்னு கூட தெரியாது எல்லாமே அந்த கருமாறி சொல்லி இந்த கருமாரி வந்து எங்கெல்லாம் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு நான் நல்லி மாட்டை பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு வாரம் பண்ணக்கூடாது இந்த விளக்கு பூஜை அப்படின்ட்டுன்னு அப்புறம் வளர்மதி அம்மாட்ட நாங்கள் பெர்மிஷன் கேட்டோம் அவங்க சொன்னாங்க பண்ணுங்கம்மா உங்களுக்கு எப்போ அதான் கேட்டோம் தாராளமாக பண்ணுங்க நாங்கள் அப்புறம் நான் நள்ளி மாட்டை பேசும் அஞ்சாவது வாரம் பண்ணலாம் முதல் வந்தோம் முடிவும் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க அதுதான் நாங்கள் வந்து முடிவு பண்ணி இன்றைக்கி இந்த திருவிளக்கு பூஜை ஸோ நாங்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனலில் நான் பேசும்பொழுதும் அந்த இதும்போது அத்தனை பேர் வந்து அந்த மடிப்பிச்சைக்கு அப்புறம் உங்களுடைய ரெஸ்பான்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா எங்களால் ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல ஸோ நேரில் வர முடியாதவங்க உங்களுடைய காணிக்கையெல்லாம் நாங்கள் வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் பண்ணிங்க ஸோ இந்த சப்போர்ட் வந்து இதோடு நிறுத்தாமல் இந்த கோவில் திருப்பணிக்காக இன்னும் என்ன முடிஞ்சுதோ எப்பொழுதுமே நம்ம வாய் வார்த்தையால் சொல்லக்கூடியது ஷேரிங் வந்து ரொம்ப ரீச் ஆகும் எப்பொழுதுமே ஸோ உங்களுடைய கர்ம பலன் தீர்வதற்கு இந்த இந்திய நாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரத நாட்டில் வந்து இல்லாத கோவில்களே கிடையாது ராமரும் கிருஷ்ணரும் அவதார புருஷர்களாக வாழ்ந்து அவங்களோடைய கூட பிறந்த தமக்கையாக இந்த கருமாரியம்மன் இருக்கா ஸோ இந்த க்ஷேத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் இன்றைக்கி எங்களுக்கு அமைஞ்சது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சஷ்டியும் சப்தமியும் சேர்ந்த நாள் இன்றைக்கி அதோடு இல்லாமல் ஆடியோடைய கடைசி வெள்ளியாக இன்றைக்கி அமைஞ்சது ஸோ இந்த ரெண்டு திதி சேருந்து சேரும் பொழுது இந்த ஆடியில் சுக்கரவாரத்தில் வந்து சப்தமி சஷ்டி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை வென்று அந்த சப்தமி வந்து நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கறது சப்தமி தீதினாலே சூரியனுக்கு உண்டானது தான் இங்கே சூரியனுக்கு சாபம் தீர்த்த இடம் தான் இந்த திருவேற்காடு ஸோ சூரியனுக்கு மீண்டும் ஒளி வந்ததாம் இந்த அம்பாவை வந்து அவர் பிரார்த்தனை பண்ணி அப்போது சூரியனுக்கே அப்படி ஒளியை கொடுத்த இந்த கருமாரி வந்து நம்ம இங்கே வந்து ஒரு நூற்றி எட்டு சுமங்கலிகளோட ஒரு விளக்கு பூஜை பண்ணி இந்த இடத்திற்கே நம்ம ஒளியை கொடுக்கும் பொழுது அம்பாள் நமக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாள் இல்லைங்களா ஸோ இதை விட ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது இங்கே வந்து இதை நேரடியாக பார்க்க முடியாதவங்க எப்படி இந்த சேனல்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க அதை உங்களுக்கு போடுவாங்க ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து அதை பார்க்கலாம் அம்மன் ஆலயத்திற்கு வரும் பொழுது ராகு கேத்து தோஷ நிவர்த்தி சூரியனுடைய தோஷ நிவர்த்தி சுக்கரனுடைய தோஷ நிவர்த்தி இப்படி நவகிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த திருவேற்காடு ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு இன்னைக்கு எங்க அதாவது நந்திமாக்கும் எனக்கும் சேர்ந்து இந்த திருவிழா நடக்கிறதுக்கு ஒரு பாகியத்தை கொடுத்த அந்த கருமாரிக்கு காலம் பூரா நாங்கள் ரெண்டு பேரும் நன்றி கடன் பட்டிருக்கோம் ஸோ எங்களால் எப்போல்லாம் முடிஞ்சதோ எங்கெல்லாம் முடிஞ்சதோ இந்தியாவில் எங்கெல்லாம் ஆலயங்கள் அமைக்கிறாங்களோ அந்த திருப்பணிக்காக எப்பொழுதும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உதவியாக இந்த மக்களிடத்தில் போய் சேர்க்கறதுக்கு இதுக்கு நாங்கள் என்றைக்குமே ஆன்மீகத்திற்கு ஒரு உறுதுணையாக இருப்போம் இல்லையாம்மா கண்டிப்பாக கண்டிப்பாக